கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். புதனுக்கு உரிய நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரம் கேட்டை. கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆழ்வார்கள் என்று ஒரு பழமொழியே உண்டு. கோட்டை கட்டி ஆள்கிறீர்களோ இல்லையோ, கோட்டையில் இருந்து ஆட்சி செய்பவர்களின் நட்பை பெற்றிருப்பீர்கள். மனதைரியம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். இயல்பிலேயே நல்ல குணங்களை பெற்றிருப்பீர்கள். ஆனாலும் அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படச் செய்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முன் நிற்பீர்கள். எப்போதும் முகமலர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலரே இருப்பார்கள். செல்வம் சேர்ப்பதில் துடிப்புடன் செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் சில நேரங்களில் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப கிடைத்த அளவில் மன திருப்தி அடைந்து விடுவீர்கள். அடிக்கடி மற்றவர்களிடம் உங்களைப் பற்றி பெருமை பேசுவீர்கள். அடிக்கடி எதையாவது குறித்துக் கொண்டே இருப்பீர்கள். சில நேரங்களில் விரக்தியுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களிடம் கைகட்டி வேலை செய்யாமல் சுயமாக தொழில் செய்து பணம் ஈட்டுவீர்கள். உறவினர்களால் ஏமாற்றத்துக்குள்ளாகி வருத்தப்படுவீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை கடைசி வரை மறக்க மாட்டீர்கள். சுயமாக சிந்தித்து செயல்படுபவர்களாக இருப்பீர்கள். நிறைய புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் உடையவர்களாக இருப்பீர்கள். அமைதி விரும்பியாக இருப்பீர்கள். எப்போதும் சமாதானத்தையே விரும்பும் நீங்கள் சண்டை நடக்கும் இடத்திலிருந்து உடனே விலகிவிடுவீர்கள். மற்றவர்களின் மனப்பாங்கை அறிந்து பேசுவதில் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். உங்களிடம் இருப்பதை யாரேனும் கேட்டால் சற்றும் தயங்காமல் உடனே கொடுத்து விடுவீர்கள். வருங்காலத்தை உணர்ந்து செயல்படுவீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். குடும்பத்தினருடன் பாசத்துடன் இருப்பதைப் போலவே கண்டிப்புடனும் நடந்து கொள்வீர்கள். தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல நுண்ணறிவையும் பேச்சுத்திறனையும் பெற்றிருப்பார்கள். மற்றவர்களின் மனநிலையை அறிந்து பேசும் திறமைசாலிகளாக இருப்பார்கள். கட்டுமஸ்தான உடலமைப்பை கொண்டிருப்பார்கள். தான தர்மங்கள் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த காரியமானாலும் சுறுசுறுப்பாக உடனே செய்து முடித்து விடுவார்கள். இவர்களுடைய நட்பு வட்டம் பெரியது. யாரையும் எதிர்பார்க்காமல், யாருடைய துணையும் இல்லாமல் தனது சொந்த முயற்சியால் முன்னேற்றம் காண்பார்கள். ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்தாலும் பின்னர் விவேகியாக மாறும் குணம் கொண்டவர்கள். சண்டை சச்சரவுகளை விரும்ப மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் கிரகித்துக் கொள்வார்கள். எதிலும் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவார்கள். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி வெற்றி பெறுவார்கள். தூய்மையான குணமும் நாசுக்கான பழக்க வழக்கங்களையும் கொண்டவர்கள் என்பதால் மனதில் உள்ளதை யாரிடமும் வெளிப்படுத்தத் தெரியாது. எந்தச் செயலையும் அர்ப்பணிப்போடு செய்து வெற்றி பெறுவார்கள். கல்வி. கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் என்பதால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். நிறைய புத்தகங்களை படித்து அறிவை வளர்த்துக் கொள்வார்கள். தாங்கள் பெற்ற கல்வியை வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவும் வகையில் பயன்படுத்திக் கொள்வார்கள்.
தொழில். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலர் கதாசிரியர்களாகவும், பத்திரிகை நிருபர்களாகவும், மனோதத்துவ நிபுணர்களாகவும், நடிகர், நடிகைகளாகவும், கட்டிட காண்டிராக்டர்களாகவும், அழகு கலை நிபுணர்களாகவும் பிரதிபலிப்பார்கள். புகைப்படம் எடுக்கும் துறை, கம்ப்யூட்டர், LIC, அரசு வங்கி, தனியார் நிறுவனம் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். தனக்கென ஒரு புதிய ராஜாங்கத்தையே அமைத்துக் கொள்வார்கள். தொழில் போட்டிகளை சமாளித்து முன்னேற்றம் காண்பார்கள். நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அரசாங்க பணி, கப்பல், நீர் போக்குவரத்து, வன பாதுகாப்பு அதிகாரி, இராணுவம், பேரிடர் நிர்வாகம், தொலை தொடர்பு, ஸ்பேஸ் சிஸ்டம் தொடர்பான வேலை, அறுவை சிகிச்சை நிபுணர் போன்ற பணிகளிலும் துறைகளிலும் ஜொலிப்பார்கள். குடும்பம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்து வளரும் யோகம் உடையவர்கள். முன்கோபியாக இருந்தாலும் மலர்ந்த முகமும் இனிமையான புன்னகையையும் கொண்டவர்கள். மனைவி, பிள்ளைகளிடையே அதிக பாசமும் அக்கறையும் வைத்திருப்பார்கள். நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடைபெறும் வாய்ப்பு அமையும். இருப்பதை வைத்து திருப்தியடைவார்கள். பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் நற்குணங்கள் நிறைந்திருக்கும். ஆரோக்கியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறப்பிலேயே நல்ல ஆரோக்கியத்தை பெற்றிருப்பார்கள். என்றாலும் கூட தோல்விலா எலும்புகளில் வலியும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். கேட்டை ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி குரு. எப்போதும் சந்தோஷமாக இருப்பதுடன் மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். பிரச்சனைகளை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவீர்கள். சில நேரங்களில் விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்வீர்கள். உழைப்பதற்கு சளைக்க மாட்டீர்கள். மற்றவர்களுக்காக பாடுபடுவீர்கள். உணவு விஷயத்தில் அவ்வளவாக கவனம் செலுத்த மாட்டீர்கள். உங்கள் அணுகுமுறை மற்றவர்களின் அன்பையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அடிக்கடி கோயில்களுக்குச் சென்று வழிபடுவீர்கள். நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று தீர்த்து வைப்பீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். மற்றவர்கள் மதிக்கும்படியான வாழ்க்கை அமைவதற்காக பெரும் முயற்சி எடுத்து சாதிக்கவும் செய்வீர்கள். கேட்டை இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சனி. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். குடும்ப பொறுப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வீர்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் சிந்தித்து சீர்தூக்கிப் பார்த்து முடிவெடுப்பீர்கள். முன்கோபத்தால் அடிக்கடி மற்றவர்களின் மனதை புண்படுத்திவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்பீர்கள். எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள்.
விளையாட்டில் ஆர்வம் இருக்கும் அளவுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்காது. கல்வியறிவு இல்லை என்றாலும் சிறந்த சிந்தனையாளராக இருப்பீர்கள். எந்த வேலையையும் திருத்தமாகச் செய்ய நினைப்பீர்கள். எப்போதும் நண்பர்களுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். தந்தையின் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்டை மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சனி. கேட்டை மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதியாக இருப்பவர் கும்ப சனி ஆவார். பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவீர்கள். எப்போதும் சாந்தமாக இருப்பீர்கள். சண்டை சச்சரவுகளைக் கண்டால் விலகிவிடுவீர்கள். விளையாட்டுப் பிள்ளையாக இருந்தாலும் கல்வியில் கெட்டிக்காரராக இருப்பீர்கள். செய்ய நினைத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து சாதிக்கவும் செய்வீர்கள். காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்கள். மற்றவர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். பின்னால் நின்று முதுகில் குத்துபவர்களைக் கண்டால் வெறுத்து ஒதுக்குவீர்கள். ஆடு, மாடு போன்றவற்றை பிரியமுடன் வளர்ப்பீர்கள். மற்றவர்களைப் பற்றி புறம் பேச மாட்டீர்கள். உள்ளத்தில் உள்ளதை ஒளிவு மறைவின்றி பேசுவீர்கள். சமைத்த உணவுகளை விட இயற்கை உணவுகளையே அதிகம் விரும்பி உண்பீர்கள். கேட்டை நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி குரு. அன்பும் கனிவும் மிக்கவர்களாக இருப்பீர்கள். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீர்கள். ஒழுக்கத்தில் கண்டிப்பாக இருப்பீர்கள். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று கராராக பேசுவீர்கள். மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். வெளியிடங்களில் உங்கள் குடும்பத்தைப் பற்றி பெருமையாக பேசுவீர்கள். பெற்றவர்களிடம் மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டிருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் வெளிப்படையாக பேசி நடந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். எப்போதும் தனிமையில் இருப்பதையே விரும்புவீர்கள். ஆன்மீக அறிஞர்களின் தொடர்பு உங்கள் மனதை பண்படுத்தும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பும் அவர்களால் நன்மைகளும் ஏற்படும். வீடு, வாகனம் என்று அத்தனை வசதிகளையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீலட்சுமி வராக பெருமான், ஸ்ரீமுருகப் பெருமான். அணிய வேண்டிய நவரத்தினம் மரகதப் பச்சை. வழிபட வேண்டிய தலங்கள் ஸ்ரீமுஷ்ணம், குன்றக்குடி. கேட்டை நட்சத்திரக்காரர்களின் 4 பாத பரிகாரங்கள். கேட்டை நட்சத்திரம் முதல் பாத பரிகாரம். விராலிமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ முருகப் பெருமானை வணங்குதல் நலம். கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். திருவேற்காட்டில் வீற்றிருக்கும் கருமாரியம்மனை வணங்குதல் நலம். கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். உறையூரில் அருள் பொழியும் ஸ்ரீ கமலவல்லி நாச்சியார் உடனுரை ஸ்ரீ அழகிய மணவாள பெருமாளை வணங்குதல் நலம். கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாத பரிகாரம். சுவாமிமலை ஸ்ரீ முருகப் பெருமானை வணங்குதல் நலம்.